ஏவல் பில்லி சூனியம் மாந்திரிக தாந்திரிக பத்தி உங்க குடும்பத்துல ஏதாவது தேவையே இல்லாம பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா அவர் சரி பண்ணிடுவாரு.
வணக்கம் வியூவர்ஸ். சென்னை நவகிரக கோவில்கள் வரிசையில் சனி பரிகார ஸ்தலம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் கோவில், பொழிச்சலூர். சென்னை விமான நிலையத்தின் பின்புறம் பல்லாவரம் ரயில் நிலையத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் பொழிச்சலூர் அமைந்துள்ளது. தொண்டை மண்டல நவகிரகங்களில் சனி பகவான் அருள்பாலிக்கும் தலங்களில் பொழிச்சலூர் முக்கியமானதாகும். இந்த கோவிலில் உள்ள சிவபெருமான் ஏன் அகஸ்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார் என்றால், பாரம்பரியத்தின்படி அகஸ்திய முனிவரால் இக்கோவில் சிவலிங்கம் நிறுவப்பட்டது. தொண்டை மண்டலத்தில் சென்னை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அவரால் நிறுவப்பட்ட 108 சிவலிங்கங்களில் இதுவும் ஒன்றாகும். அகஸ்தியர் ஏன் இந்த தலத்தில் சிவலிங்கத்தை நிறுவினார் என்பதற்கு காரணம் உள்ளது. சிவபெருமான் பார்வதியை இமயமலையில் திருமணம் செய்து கொண்டபோது அந்த விழாவை காண அனைத்து வானவர்களும் அங்கு சென்றனர். இதனால் பூமி சமநிலையை இழந்தது. சிவனின் அறிவுரைப்படி அகஸ்தியர் தென்னிந்தியாவிற்கு பயணம் செய்து சமநிலையை மீட்டெடுத்தார். அகஸ்தியர் இறைவனின் அறிவுறுத்தலை பின்பற்றுவதில் மகிழ்ச்சி அடைந்தாலும் தெய்வீக திருமணத்தில் பங்கேற்கும் வாய்ப்பை இழந்ததில் மகிழ்ச்சி அடையவில்லை. சிவன் தன் பக்தனின் விருப்பத்தை மீண்டும் நிறைவேற்றினார். சிவன் மற்றும் பார்வதியின் திருமணத்தை பல தலங்களில் அகஸ்தியர் பார்ப்பதற்கு தெய்வீக பார்வை வழங்கினார். அந்த தலங்கள் அனைத்திலும் இப்போது சிவன் கோவில்கள் உள்ளன. பொழிச்சலூர் என்று அழைக்கப்படும் இந்த தலம் அகஸ்தியர் சிவனின் தெய்வீக திருமணத்தை கண்டு மகிழ்ந்த தலமாகும். கோவிலின் உள் நுழைந்தவுடன் வெளி மாட வீதியில் வடகிழக்கு மூலையில் மகா கால சம்ஹார பைரவரின் உபசன்னதி அமைந்துள்ளது. பைரவர் சிலை வழக்கத்தை விட பெரியதாக அமைந்துள்ளது. இங்கே இவருக்கு 10 கரங்கள் உள்ளன. அவரது வாகனமான நாய் அவரது சன்னதியை நோக்கியவாறு காணப்படுகிறது. சனியை தவிர இந்த கோவில் பைரவருக்கும் பெயர் பெற்றது. பைரவரின் அருளை பெறுவதற்காக மட்டுமே ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு செல்கின்றனர். இக்கோவில் தற்காலத்தில் அகஸ்தியருக்கோ அல்லது அகத்தீஸ்வரருக்கோ புகழ்பெற்றது அல்ல, சனீஸ்வரருக்கு மிகவும் புகழ்பெற்றதாகும். ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் எப்போதும் சனீஸ்வர பகவானின் பார்வை தங்களுக்கு நல்ல நிலையில் இருக்க விரும்புகிறார்கள். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள திருநள்ளாறு சனி கோவிலுக்கு பெயர் பெற்ற புனித தலமாகும். திருநள்ளாறு செல்ல முடியாதவர்கள் சனி பகவானின் அருள் பெற இத்தலத்திற்கு வருகின்றனர். வட திருநள்ளாறு என்று அழைக்கப்படும் இந்த தலம் சனி ஸ்தலமாக கருதப்படுகிறது. இதனால் இது சென்னையின் நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது.
புராணத்தின்படி இந்த கோவிலின் புனித குளத்தில் நீராடி அகஸ்தீஸ்வரரை வழிபட்டதன் மூலம் சனி தனது பாவத்தை போக்கினார் என கூறப்படுகிறது. இக்கோவிலின் பழமையை நிரூபிக்க சில கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. கோவில் ஒரு பெரிய நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. 2 நுழைவாயில்கள் உள்ளன. ஒன்று கிழக்கிலும் மற்றொன்று வடக்கிலும் உள்ளது. வடக்கு பக்க நுழைவாயில் இன்று பிரதான நுழைவாயிலாக பயன்படுத்தப்படுகிறது. கருவறை அல்லது மூலஸ்தானம் கிழக்கு திசையை நோக்கி உள்ளது. அர்த்த மண்டபமும் அகன்ற மகா மண்டபமும் உள்ளது. மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கிய அம்மன் சன்னதி அமைந்துள்ளது.
ஏவல் பில்லி சூனியம் மாந்திரிக தாந்திரிக பத்தி உங்க குடும்பத்துல ஏதாவது தேவையே இல்லாம பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா அவர் சரி பண்ணிடுவார். ஸோ இவர் சாதாரண பைரவர் கிடையாது. 12 கரங்கள்ல இருக்கக்கூடிய ஆயுதங்களோடு சத்ருக்களை சம்ஹாரம் செய்யக்கூடிய கால பைரவர். அதனாலதான் இவருக்கு பேரு சத்ரு சம்ஹார கால பைரவர்.
மகா மண்டபத்தில் சில உபசன்னதிகளும் பிரகாரத்தில் வேறு சில உபசன்னதிகளும் காணப்படுகின்றன. சனி தீர்த்தம் என்று அழைக்கப்படும் கோவில் குளம் வளாகத்திற்கு வெளியே அமைந்துள்ளது. கருவறையில் விமானம் உள்ளது. சமஸ்கிருதத்தில் கஜபிரஸ்தம் என்றும் தமிழில் தூங்கனை என்றும் அழைக்கப்படுகிறது. தொண்டை மண்டலத்தில் உள்ள பல கோவில்கள் கஜபிரஸ்த பாணியை பின்பற்றுகின்றன. அவைகளில் பெரும்பாலும் அடிப்பாகம் மட்டுமே அப்சைடல் வடிவத்தில் உள்ளன. இருப்பினும் இங்கு அடித்தளம் மற்றும் ஷிகாரா இரண்டும் கஜபிரஸ்த பாணியில் உள்ளது. பல கோவில்களில் விமானத்தை சுற்றி ஒரு கூரையுடன் உள் பிரகாரம் இருப்பதால் கஜபிரஸ்த விமானத்தின் முழுமையான காட்சியை நாம் காண முடியாது. இருப்பினும் இந்த கோவிலில் நன்மை என்னவென்றால் விமானத்தை சுற்றி எந்த உச்சவரமும் இல்லாத பரந்த நடைபாதை உள்ளது. முழுமையான கட்டமைப்பின் தெளிவான பார்வையை நாம் இங்கு பெற முடியும். கோவிலின் பிரதான தெய்வம் அகத்தீஸ்வரர், ஒரு பெரிய சிவலிங்கம். இது அநேகமாக 4 அடி அகலம் கிழக்கு நோக்கிய கருவறையில் கஜபிரஸ்த விமானத்தில் காட்சியளிக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் சித்திரை மாதத்தின் 7, 8 மற்றும் 9ஆம் நாட்களில் சூரிய கதிர்கள் நேரடியாக சிவலிங்கத்தின் மீது விழுகின்றன. இக்கோவிலில் ஆனந்தவல்லி அம்பாள் 4 கரங்களுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இவருக்கு தெற்கு நோக்கிய சன்னதியின் மகா மண்டபத்திற்குள் அமைந்துள்ளது. திரு காமக்கோட்டமுடைய நாச்சியார் என்றும் அழைக்கப்படுகிறார். இக்கோவிலில் சனீஸ்வர உப சன்னதி பிரதான சன்னதிக்கு நேர் எதிர் திசையில் அமைந்துள்ளது. ஏற்கனவே கூறியது போல் இது ஒரு சனி கஷேத்திரம் மற்றும் பல பக்தர்கள் இந்த கோவிலுக்கு சிவனை விட சனியை தரிசனம் செய்ய வருகிறார்கள். கோவிலின் மகா மண்டபத்தில் அகஸ்தியரின் கல் சிலை உள்ளது. பொதுவாக தொண்டை மண்டலத்தில் உள்ள அனைத்து சிவன் கோவிலிலும் அகஸ்தியர் இருப்பதில்லை. இந்த கோவிலுடனான அவரது தொடர்பு காரணமாக அவரது சிலை இங்கு காணப்படுகிறது. அகஸ்தியருக்கு அடுத்தபடியாக சூரியனின் சிலை உள்ளது.
அவர்களை நோக்கி விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர், வள்ளி தேவசேனா சிலைகள் காணப்படுகின்றன. கருவறை நுழைவாயில் துவாரபாலர்கள் 2 புதைப்படிமங்கள் காணப்படுகின்றன. பெரிய நந்தி, உயரமான கொடிமரம் மற்றும் பலிபீடம் ஆகியவை கருவறையை நோக்கிய வெளிமாட வீதியில் அமைந்துள்ளன. அம்மன் சன்னதியின் இடது பக்க நுழைவாயில் காலபைரவர் காணப்படுகிறார். அவருக்கு அருகில் நவகிரகங்கள் உள்ளன. பிரகாரத்தில் ஒரு புனிதமான பீப்பல் மரத்தின் அடியில் விநாயகர் சிலை உள்ளது. சிவபெருமானின் ஒரு பெரிய ஸ்டக்கோ சிலை இங்கு அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. பிரகாரத்தில் அனுமனின் புதிய உபசன்னதியும் காணப்படுகிறது. விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா மற்றும் விஷ்ணு துர்கையின் உருவங்கள் கருவறையின் வெளிப்புறச் சுவர்களில் முக்கிய உருவங்களாக அமைந்துள்ளது. துர்கையின் சிலைக்கு அருகில் சண்டிகேஸ்வரர் காணப்படுகிறார். இக்கோவில் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். இக்கோவில் சனீஸ்வரர் மற்றும் மகா கால சம்ஹார பைரவரின் சன்னதியை வணங்குவதற்கு எண்ணற்ற பக்தர்கள் வருகின்றனர். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.